சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே 97வது பதிகம், நடராஜபதி மாலையில் 33வது பாடல் என்று பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. துன்புறு மனத்தனாய் எண்ணாத எண்ணி நான் சோர்ந்தொரு புறம்படுத்து தூங்கு தருணத்து என் தன் அருகிலுற்ற அன்பினால் தூய திருவாய் மலர்ந்தே. இன்புறு முகத்திலே புன்னகை ததும்பவே இருகை மலர் கொண்டு தூக்கி எந்தனை எடுத்தணைத்து ஆங்கு மற்றோரிடத்தில் இயலுற இருத்தி மகிழ்வாய். வன்பரு பெருங்கருணை அமுதளித்து இடர் நீக்கி வைத்த நின் தயவை அந்தோ வள்ளலே உள்ளதொரு முள்ளகமெலாம் இன்ப வாரி அமுதூரி ஊறி துன்ப மரமேற்கொண்டு பொங்கி ததும்பும் இச்சுக வண்ணம் என் புகழுவேன். துன்ப மரமேற்கொண்டு பொங்கி ததும்பும் இச்சுக வண்ணம் என் புகழுவேன். துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே அருட்ஜோதி நடராஜ குருவே. துரிய வெளி நடு நின்ற பெரிய பொருளே அருட்ஜோதி நடராஜ குருவே. திருச்சிற்றம்பலம்.